விடுதலை பயண நூல்ல மோசே மலை மீது ஏறுகிறார். சீனாய் மலையில யாவே இறைவன் ஒரு புதிய கட்டளையை, பத்து கட்டளையை கொடுக்கிறார். மலை மீது ஏறி அந்த இறைவனோடு உரையாடி அந்த கட்டளைகளை பெற்று வருகிறார். இங்க இயேசு கடவுள் அவர் மலை மீது ஏறி அமர்ந்து அவர் கட்டளை கொடுக்கின்ற அவர் கட்டளைகளை ஒரு சாதாரண நம் பழக்கங்களில் சாதாரண மனிதர்களோடு பேசுகின்ற மாதிரி சாதாரண ஒரு கட்டளையாக, கட்டளைன்னு சொல்ல முடியாது, பேறு பெற்றவர்களாக அப்படி சொல்றாரு. கிரேக்க மொழியில இந்த பேறு பெற்றவர்கள் பிளெஸட் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு அந்த மூல மொழியில நம்ம போய் பார்க்கிறப்ப என்ன ஒரு அர்த்தம் அப்படின்னு சொன்னா, டு பி ஹாப்பி, பேறு பெற்றவர்கள் அப்படின்ற அந்த மூல மொழியில எப்ரே கிரேக்க மொழியில போய் என்னன்னு பார்த்தா டு பி ஹாப்பி, மகிழ்ச்சி. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நமது திருத்தந்தை அவர்கள் அகில உலக இளையோர் அந்த மாநாட்டில், பிரேசில்ல நடந்த அந்த மாநாட்டில் அவர் வந்து தன்னுடைய இளையோருக்கு அவர் சொன்ன பகுதி, இந்த பகுதியை தான் அவர் எடுத்தார். அவர் எடுத்துட்டு தன்னோட இளையோர் அந்த அங்கிருந்து கூடியிருந்த பிரேசில் நாட்டில் அங்கிருந்த கூடியிருந்த எல்லா இளையோரையும் பார்த்து சொன்னாரு, அன்பு இளைஞர்களே, டு பி ஹாப்பி, மகிழ்ச்சியா இருங்க. இந்த பேறு பெற்றவர்கள் இந்த பகுதி எல்லாமே நமக்கு சொல்லுகின்ற விஷயம் மகிழ்ச்சியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்ப அவர் சொல்றாரு, நீங்க எல்லாம் கேட்கலாம், ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர்னு சொல்றாங்க, நான் ஏழையா இருக்கிறேன், இன்னைக்கு நான் காசு பணம் கஷ்டத்துல இருக்கிறேன், நான் எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதற்கு பதில் இதோ இந்த நற்செய்தியில இருக்குன்னு சொல்லிட்டு திருத்தந்தை சொல்றாரு. மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே உதவி வரும். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தின் பின்னணியில இதை நான் ஒரு பதிலா உங்களுக்கு சொல்றேன். நான் ஏழையா இருக்கிறேன், கடன் தொல்லையோடு இருக்கிறேன், உடல் நோய்களோடு இருக்கிறேன், எனக்கு கிடைக்க வேண்டிய நீதி எனக்கு கிடைக்காம இருக்கு, எனக்கு வர வேண்டிய சலுகைகள் எனக்கு வராம இருக்கு. எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் அனைவரும் சொல்ல வேண்டிய ஜெபம், மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன், எனக்கு உதவி விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய இந்த ஆண்டவரிடமிருந்தே வரும் என்று.